முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் பல குற்றங்கள் செய்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க உட்பட பாரிய பல குற்றங்கள், விசேஷமாக எங்களுடைய மக்களுக்கு எதிரான குற்றங்கள் பல இழைக்கப்பட்டிருக்கின்றன.
நேற்றைய நாளிலே இராணுவ ஆய்வாளர் குருஷ் அவர்கள் ஒரு கேள்வியை விட்டு கேட்டிருந்தார். கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்டிருந்தார். அந்த அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
கிளீன் ஸ்ரீலங்காவுடைய அர்த்தம் என்பது jvp
ஆகவே இது வெறுமனே ஒரு படங்காட்டுதல் நிகழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் குற்றப்பத்திரிகை தண்டிக்கப்பட வேண்டியவர். அதற்கான குற்றங்கள் பல இருக்கின்றன.
நன்றி.
இதுவரை ஈஸ்டர் சண்டே குண்டுவெடிப்புகளில் கூட எந்த நடவடிக்கையும் jvp எடுக்கவில்லை.
வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதை விட மிக மோசமான குற்றங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர்.
இந்த கைது பழிவாங்கல் கைதா?
எனக்கு தெரியாது. மக்களுக்கு படம் காட்டு.
எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மனித புதைகுழி மிகப்பெரிய அவலம் என்று மீட்டெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு எதிரான விசாரணைகள் எந்தவித ஆட்சியாளர்களுடைய தடைகளும் இன்றி நடைபெறுவதற்கு
மதிப்புரிய சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கு இந்த ரணில் விக்ரமசிங்க கைதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரணில் விக்ரமசிங்க அவருடைய கைதை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இப்போ jvp அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் குறைவடைஞ்சு கொண்டு வந்தது. ஏன்னா தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட பொருளாதார மீட்சி தொடர்பான வாக்குறுதிகள் எதையுமே jvp அரசாங்கம் நிறைவேற்ற தவறி வருகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து எதிர்வரும் ஆண்டிலே மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டுமாக இருந்தால் தங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே யாராவது அரசியல்வாதியை கைது செய்து தாங்கள் ஊழல்களை ஒழிக்கின்றோம் என்று காட்ட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இலக்கு வைக்கப்பட்டவராக நான் ரணில் விக்ரமசிங்கவை பார்க்கின்றேன். அதில் கூட ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சொல்லப்பட்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு என்பது ஒரு மிகச் சாதாரணமான குற்றச்சாட்டு. அதாவது அமெரிக்காவிலிருந்து திரும்பி வருகின்ற வழியிலே தன்னுடைய மனைவியினுடைய கிராஜுவேஷனுக்கு சென்றமை பாரிய குற்றச்சாட்டாக சொல்லப்பட்டு இப்பொழுது அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். ஏன் ரணில் விக்ரமசிங்கவை இவர்கள் இலக்கு வைத்திருப்பார்கள் என்று நான் கருதுகின்றேன் என்றால், ரணிலுடனான பகை, அதாவது யுஎன்பியுடனான பகை என்பது ஜேவிபிக்கு மிக ஆழமானது. ஜேவிபியினுடைய கிளர்ச்சிகளை மிக மோசமாக அடக்கியது இந்த யுஎன்பி. அதிலும் இவர்கள் அண்மையிலே குற்றச்சாட்டியிருந்தார்கள், பட்டலந்த வதை முகாமுக்கு நேரடியாக ரணில் வருகை தந்திருக்கிறார், தாங்கள் கண்டிருக்கிறோம் என்றெல்லாம் ரணில் மீது அண்மை காலமாக ஜேவிபியினர் பாராளுமன்றத்திலே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களையும் மிக மோசமாக அடக்கியிருந்தார், தாக்குதல் நடத்தியிருந்தார், கைது செய்து நீண்ட காலம் பிணையிலே அவருடைய ஆட்சியிலே வைத்திருந்தார். ஆகவே இந்த தமக்கு எதிரான இந்த UNP அல்லது ரணில் விக்ரமசிங்கவை தண்டிக்க வேண்டும் என்கின்ற அவர்களுடைய அடி மன ஆசையை இவர்கள் நிறைவேற்றியிருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன். ஆனால் ரணில் விக்ரமசிங்காவுக்கு கூட மிக மோசமான குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைக்கவில்லை. குறிப்பாக அவர்களே சொன்ன பட்டளந்தை முகாம், வதை முகாம் தொடர்பாக அவர் கைது செய்யப்படவில்லை. பிணைமுறி விவகாரம் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அளவிலே அவருக்கு எதிரான குற்றச்சாட்டாக இருந்து வந்தது. அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதே போன்று இந்த ராஜபக்சர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள், நாட்டை கொள்ளையடித்தவர்கள், அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏன் ராஜபக்சருக்கு எதிராக இந்த JVP நடவடிக்கை எடுக்க பயப்படுகிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். உண்மையிலே ராஜபக்சர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது, சந்திரிகா ஆட்சியில் இருந்த போது இந்த JVP தான் அவர்களை இனவாத ரீதியாக தென்னிலங்கையிலே ஆட்சி பீடத்தை அலங்கரிப்பதற்கு உதவியவர். இனவாதத்தை கக்கி இவர்களை இனவாதிகளாக்கி இந்த யுத்தத்துக்கு எதிராக இவர்களை வழிநடத்தியவர்கள் இந்த JVPயினர். ராஜபக்சர்களுக்கு முண்டு கொடுத்தவர்கள் இந்த JVPயினர். அதே போன்று 2024 JVP பெற்ற வாக்குகளை நீங்கள் பார்க்க வேண்டும். 2020 பாராளுமன்ற தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் மிக பெரும் வாக்குகளை பெற்றது ராஜபக்சர்களுடைய அரசாங்கம். அந்த ராஜபக்சர்களுடைய அரசாங்கம் என்பது எப்பொழுதும் பௌத்த சிங்கள தேசியவாதத்தை மையப்படுத்திய ஒரு வாக்கு வங்கி.
அரசியல் கட்சி.
அந்த வாக்கு வங்கி தான் அப்படியே திரும்பி இந்த JVPயினுடைய ஆட்சிக்கு முண்டு கொடுத்து அவர்களை ஆட்சி பீடத்திலே 3-2 பெரும்பான்மையோடு அரங்கேற்றி இருக்கிறது, ஆட்சி பீடத்தில் அலங்கரித்திருக்கிறது. ஆகவே இந்த சிங்கள தேசிய பௌத்தவாத வாக்குகளிலே ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற இந்த JVP Rajapaksa குடும்பத்தின் மீது கை வைத்தால் தங்களுக்கு எதிராக அது திரும்பிவிடும், அதாவது சிங்கள பௌத்த தேசியவாதிகளை அது பாதித்துவிடும் அல்லது தாக்கிவிடும், அவர்களுடைய ஆதரவை தங்களிடமிருந்து விரட்டிவிடும் என்ற பயமும் அவர்களுக்கு இருக்கலாம். அதனால்தான் இதுவரை ஈஸ்டர் சண்டே குண்டுவெடிப்புகளுக்கு கூட எந்த நடவடிக்கையும் JVP எடுக்கவில்லை. ஆகவே ரணில் விக்ரமசிங்க என்கின்ற தங்களுடைய முன்விரோதி, UNP என்கின்ற தங்களுடைய முன்விரோதிக்கு எதிராக அதுவும் ஒரு மிக குறைந்த ஒரு குற்றச்சாட்டு தான். அது மக்களாலே கூட தன்னுடைய மனைவியினுடைய கான்வெகேஷனுக்கு சென்றது தொடர்பாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விவகாரத்தை காட்டி ஒரு மிகச் சாதாரணமான ஒரு விடயத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருப்பது JVP தன்னுடைய இழந்து வரும் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்காக, மீட்டெடுத்துக் கொள்வதற்காக செய்ததாகவே நான் பார்க்கிறேன்.
ஆனால் மக்கள் மத்தியில் பாரியதொரு கேள்வி ஒன்று எழும்பியிருக்கிறது. தன்னுடைய வீட்டை கூடி அவர் தானமாக வழங்கியிருக்கின்றார். அப்படியானவர் ஒருவர் அரச நிதியை பாவித்திருக்க மாட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் எழும்பிக் கொண்டிருக்கிறது. அப்படியிருந்தும் இந்த நடப்பாண்டிலே இருக்கின்ற இந்த அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்து தேவைப்படுகிற குற்றத்துக்காக கைது செய்யாமல் தேவையற்ற குற்றத்துக்காக கைது செய்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
ஆம், அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த குற்றச்சாட்டு என்பது ஒரு உப்புச்சப்பட்ட ஒரு விடயம். அவருடைய திரும்பி வருகையின் போது தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றார் என்றதும் அதனாலே அரசு நிதி விடயமாகியது என்பதும் ஒரு உப்புச்சப்பட்ட குற்றச்சாட்டு. இருந்தாலும் அதுவும் தவறுதான். அதை நான் நியாயப்படுத்த விரும்பவில்லை, நியாயப்படுத்தவில்லை. 1,66,00,000 ரூபாய் அதற்கு செலவிடப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் இதைவிட பயங்கரமான மோசடிகள், மிக மோசமான நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது. அது பற்றி எதுவுமே இன அழிப்பு நடைபெற்றதாக நாங்கள் குற்றச்சாட்டி கொண்டிருக்கிறோம். அதுகளை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்க
ஆனால் கூறுகிறார்கள் தானே கௌரவ அமைச்சர் அவர்கள், கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் கூறுகிறார், அடுத்த கட்டம் தாங்கள் தொடர்ச்சியாக கைதுகளை மேற்கொள்வோம் என்று சொல்லி.
அவர்கள் எல்லா கைதுகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு நாங்கள் தடையாக இருக்க போறதில்லை. ஆனால் என்னை பொறுத்த மட்டுமே இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க இலக்கு வைக்கப்பட்டிருப்பது ஒரு அரசியல் ரீதியாக தங்களுடைய எதிரியை இழந்து வருகின்ற செல்வாக்கை தக்க வைப்பதற்காக அவர்கள் செய்ததாக மட்டுமே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலே ஏனைய ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது தொடர்பாக நடவடிக்கை எடுத்தால் நல்லம். அவர்களுடைய சுத்தமான கரங்கள் அவர்களுக்கு இருக்கிறதா என்கின்ற ஐயத்தை போக்க உதவும். அதே போல இந்த தமிழ் மக்களுக்கு எதிராக தமிழ் மக்களுடைய அதிக வாக்குகளை அவர்கள் பாராளுமன்ற தேர்தலை பெற்றவர்கள், தமிழ் மக்களுடைய நீண்டகால கோரிக்கை இருக்கிறது. அதாவது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு இருக்கிறது, தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்கு எதிரான நீதி தொடர்பாக தமிழ் மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. இந்த செம்மணியிலே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற அல்லது கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மனித புதைகுழி மிகப்பெரிய அவலம் இன்று மீட்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்கு எதிரான விசாரணைகளை எந்தவித ஆட்சியாளர்களுடைய தடைகளும் இன்றி நடைபெறுவதற்கு JVP உதவுமா, அதை செய்யுமா என்பதுதான் தமிழ் மக்களுடைய இன்றைய $1 மில்லியன் பெறுமதியான கேள்வி. அதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது.
நேற்றைய நாளிலே இராணுவ ஆய்வாளர் குருஷ் அவர்கள் ஒரு கேள்வியை விட்டு கேட்டிருந்தார். கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்டிருந்தார். அந்த அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
கிளீன் ஸ்ரீலங்காவுடைய அர்த்தம் என்பது JVPயை பொறுத்த மட்டிலே இப்பொழுது நான் நினைக்கின்றேன் ரோட்டை கூட்டுவதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் ரோட்டை தான் கூட்டிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த ஆட்சி பொறிமுறையை மாற்றி இந்த நாட்டை உண்மையான மதச்சார்பற்ற, இனச்சார்பற்ற, இன முரண்பாடுகளற்ற ஒரு நீதியான எல்லா சமூகங்களும் வாழக்கூடிய சுத்தமான நாடாக, அதைத்தான் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்கிறோம். அவ்வாறான ஒரு நாடாக மாற்றுமாக இருந்தால் அதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. ரோட்டை துப்புராக்குவது, பட்டைகளை வெட்டுவதல்ல கிளீன் ஸ்ரீலங்கா. அது உள்ளூராட்சி மன்றங்கள் செய்கின்ற வேலை. அதைத்தான் இன்று JVP செய்கிறது. அதுவல்ல நாங்கள் எதிர்பார்த்த கிளீன் ஸ்ரீலங்கா.
நேற்றைய நாளிலே கௌரவ எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட வேண்டியவர்தான், குற்றமிழைத்தவர் தான், ஆனாலும் தற்போது கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருக்கிறார். இதனுடைய தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? இது சம்பந்தமாக சர்வதேசம் தலையிடுமா?
சர்வதேசம் தலையிடுற விஷயம் இல்லை இது. முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் பல குற்றங்கள் செய்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க உட்பட பாரிய பல குற்றங்கள், விசேஷமாக எங்களுடைய மக்களுக்கு எதிரான குற்றங்கள் பல இழைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். சிறிய சிறிய விஷயங்களை காண்பித்து
நீங்க சொல்லுங்க.
சிறிய சிறிய விஷயங்களை காண்பித்து மக்களை ஏமாற்றுகிற வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதை விட மிக மோசமான குற்றங்களுக்காக அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர்.
இந்த கைது பழிவாங்கல் கைதா?
எனக்கு தெரியாது. மக்களுக்கு படம் காட்டுறதுக்காக ஒரு சிறிய விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்களே தவிர அவருக்கு எதிராக காண்பிக்க வேண்டிய, அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட வேண்டிய மிகப்பெரிய குற்றங்கள் பல இருக்கத்தக்கதாக அதிலே எதிலையும் கை வைக்காமல் இருக்கிறார்கள். மற்ற ஜனாதிபதி எல்லாரும் இருக்கிறார், முன்னைய ஜனாதிபதிகள் இருக்கிறார்கள், அவர்களையும் கை வைக்கவில்லை. ஆகவே இது வெறுமனே ஒரு படங்காட்டுதல் நிகழ்ச்சியாகத்தான் நான் காண்கிறேன். ரணில் விக்ரமசிங்க தண்டிக்கப்பட வேண்டியவர், அதுக்கான குற்றங்கள் பல இருக்கின்றன.
நன்றி. விரிவாக்கம் என்ன?
இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் அது தொடர்பாக அவரிடம்தான் கேட்க வேண்டும். ஆனால் என்னுடைய குற்றச்சாட்டும் அதுதான். உப்புச்சப்பட்ட விடயங்களுக்கு கைது செய்வதை விட அவர்கள் செய்த மிகப்பெரிய அநீதிகளுக்காக கைது செய்யுங்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக புரிந்த குற்றங்களுக்காக கைது செய்யுங்கள். பிணைமுறி மோசடிக்காக செய்யுங்கள். ராஜபக்சக்களை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்காக சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கான வாசலை திறந்து விடுங்கள். ஈஸ்டர் சண்டே குண்டுவெடிப்புக்கு பாத்திரவாளிகளாக இருப்பவர்களுக்கு முன்னாலே நீங்கள் தடைகளாக இருக்காதீர்கள். அவர்களை தண்டனைக்கு சட்டத்தின் முன் கொண்டு வருவதற்கு நீங்கள் நடவடிக்கைகளை எடுங்கள். இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக, கோரிக்கையாக.
நீங்கள் ஒரு கட்சியின் கட்சியை தலைமையேற்று நடத்துகிறீர்கள் என்ற வகையிலே நேற்றைய நாளிலே வடமராட்சி மண்ணிலே ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்திருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எல்லா கட்சிகளும் ஆளுங்கட்சியினர் தவிர எல்லா கட்சிகளும் அந்த இடத்துல சமூகம் அளித்திருந்தனர். ஏன் உங்களுடைய கட்சி சார்பாக நீங்களோ அல்லது உங்களுடைய கட்சியோ ஏன் அந்த இடத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை?
எங்களுடைய கட்சிக்கு இந்த அழைப்பும் அந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்துக்கு கிடைக்கப்படும்
ஆனால் அதற்கான ஒரு பதிலை முன்னணியின் பருத்தித்துறை நகரபிதா கூறியிருந்தார். தாங்கள் எந்த கட்சிக்கும் அழைப்புதலை விடுக்கவில்லை, பகிரங்கமாக ஒரு ஊடக சந்திப்பிலே நாங்கள் அந்த அழைப்புதலை விட்டிருந்தோம் என்று ஒரு பதிலை கூறியிருந்தார்.
இல்லை. எங்களுடைய கட்சி பருத்தித்துறை நகர சபையிலே எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவம் இல்லை. ஆகவே நகரசபையினுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் எங்களுக்கு தெரிய வரவில்லை. அதே போன்று ஆனால் நேற்றைய தினம் செம்மணி விவகாரம் தொடர்பாக ஒரு கூட்டம் நடைபெற்றிருப்பதாகவும் நாங்கள் அறிகிறோம். அது அழைப்பு விடுக்கப்பட்டது கட்சிகளுக்கு என்று சொல்லப்பட்டது. ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு எந்த ஒரு அழைப்பும் அவர்களால் விடுக்கப்படவில்லை. ஆகவே அதனால தான் எங்களால் பங்கு பெற்ற முடியாமல் போனதே தவிர மற்றபடி நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான போராட்டங்களை நாங்கள் முன்னிலையில் நின்று போராடுகின்ற ஒரு அமைப்பு.
ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கிறது. புலம்பெயர் மக்களும் சரி, இங்கே எங்களுடைய ஈழத்தில் வாழுகிற மக்களுக்கும் சரி, என்னத்திற்காக இப்படியான ஒரு பாரபட்சத்தை பார்க்கிறீர்கள்? நாங்கள் அழைப்புதல் விட்டால் மட்டும் நாங்கள் கலந்து கொள்ளுவோம், அல்லது நீங்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக தெரியப்படுத்தினா மட்டும் தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி அப்படி ஒரு குற்றச்சாட்டு நெடுக அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டு வருகிறன. என்னத்திற்காக? நீங்கள், நான் நினைக்கிறேன், நீங்கள் முத்தியன்கட்டு அந்த இராணுவத்தால் கொல்லப்பட்டது என்று சொல்லப்படுகிற இதற்கும் உங்களுடைய கட்சியினுடைய பங்கு அங்கே குறைவாக இருந்ததாக நாங்கள் அறிய முடிகிறது. என்ன காரணத்துக்காக நீங்கள் இதுகளுக்கு பின்வாங்குகிறீர்கள்?
முத்தையன்கட்டு பகுதியிலே இளைஞன் கொல்லப்பட்ட பொழுது முதன் முதலாக அதற்கு கண்டன அறிக்கை விட்டது நானாகத்தான் இருக்கும். என்னுடைய முகநூலிலே உடனடியாக நான் அதற்கு மிகுந்த கண்டனங்களை தெரிவித்திருந்தேன். நேரடியாகவும் அந்த குடும்பத்தை சென்று சந்தித்திருக்கிறேன். அந்த குடும்பத்தினுடைய துயரிலே நான் பங்கு பெற்றிருக்கின்றேன். அதே போன்று அவர்கள் இந்த வழக்கிலே என்னை ஆயராகுமாறு கோரியிருந்தார்கள். அன்றைய தினம் கடந்த தினம் 19ஆம் தேதி இந்த வழக்கு முல்லைத்தீவில் எடுக்கப்பட்ட பொழுது நேரடியாக என்னால் சமூகம் அளிக்க முடியாத நிலையில் என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணியை நான் அந்த வழக்கிலே ஆயராகுவதற்கு எங்களுடைய சார்பிலே பணித்திருந்தேன். அவர் அங்கு ஆயராகி இருக்கின்றார். ஆகவே எங்களுடைய தொடர்ச்சியான பங்களிப்பு அந்த முத்தையன்கட்டு விவகாரத்திலே தொடர்ந்தும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த குடும்பத்தினுடைய இழப்புக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுத்து கொண்டுதான் இருப்போம். நீங்கள் சொன்ன ஒரு விடயம் இருக்கிறது, ஒரு விருந்தினர் விடுதியிலே பல கட்சிகளை அழைத்தால் நாங்கள் அழையா விருந்தாளிகளாக செல்ல முடியாது. ஆனால் ஒரு போராட்டம் ஒரு பிரதேச சபை செய்கின்ற பொழுது அதில் பங்கு பெற்ற முடியும். ஆனால் அந்த போராட்டம் ஒன்று நடைபெறுகிறது தொடர்பான போதுமான தகவல் எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. அதனால் நாங்கள் பங்கு பெற்ற முடியவில்லை.
2026ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் என்ற ரீதியிலே வடமாகாண சபை தேர்தல் வரலாம் என்ற ஒரு வதந்தி பரவிக்கொண்டிருக்கின்றது. அதற்கான ஆயத்தங்கள் உங்களது கட்சி சார்பாக எப்படி இருக்கிறது?
நாங்கள் இப்பொழுது அதற்கான தயார்படுத்தல்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
வெகு விரைவிலே நாங்கள் பாரிய அளவிலான எங்களுடைய செயற்பாடுகளை செயற்திட்டங்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வடமாகாண சபையிலே உங்களுடைய பங்கு எப்படி இருக்கும்? மக்கள் உங்களை ஆதரிப்பார்களா நம்புகிறீர்களா?
மக்கள் ஆதரிப்பார்களா இல்லையாக என்பதற்கு அப்பாலே நாங்கள் எங்களுடைய அரசியலையும் எங்களுடைய இலட்சியத்தையும் எங்களுடைய கொள்கையையும் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் ஒதுக்குவதற்கும் தயாரில்லை. மக்கள் ஆதரிப்பார்கள் என்று நம்பி எங்களுடைய தலையிலே நாங்கள் மண்ணள்ளி கொட்டுவதற்கும் தயாராக இல்லை. ஆனால் நான் என்னை பொறுத்தமட்டே ஒரு இளைஞனாக இந்த அரசியலுக்கு வந்த பொழுது நான் பாராளுமன்றத்துக்கு போகணும் என்றோ அல்லது அப்படி வருவேன் இப்படி வருவேன் என்றோ இந்த அரசியலுக்குள்ள நான் வரையில்லை. ஆனால் இந்த அரசியலை விட்டு ஓடையில்லை. தொடர்ச்சியாக 2010 எங்களுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரிய அளவிலே அரசியல் ரீதியாக சாதிக்கவும் இல்லை.
ஆனால் இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா முத்தையங்கட்டு அந்த இளைஞன் குடும்பத்துக்கு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
நிதி கிடைக்க வேண்டும், அதற்காக தொடர்ந்து நாங்கள் போராடுவோம்.
கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களா இந்த அரசாங்கத்தில்?
அதை பற்றி என்னை பொறுத்தமட்டிலே இராணுவம் செய்த குற்றச்சாட்டை அவர்கள் உடனடியாக மறுத்திருக்கிறார்.
ஆனால் நீங்கள் கூறுகிறீர்கள் அந்த வழக்கிலே உங்களுடைய கனிஷ்ட சட்டத்தரணி ஒரு ஆள் வாதிட்டதாக கூறுகிறீர்கள். ஆனால் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் வாதாடியதாக ஊடகங்களிலே செய்தி வந்திருந்தது.
அவரும் சேர்ந்துதான் அதை வாயராக
இருவரும் சேர்ந்து செய்தவர்கள். நடைபெற இருக்கின்ற வடமாகாண சபை தேர்தலிலே உங்களுடைய கட்சி யாருடனாவது வேறு எந்த கட்சியோடாவது கூட்டு சேர்ந்து பயணிக்கிற ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்லை. அது தொடர்பான எத்தகைய ஒரு முடிவுகளையும் நாங்கள் இதுவரை எடுக்கவில்லை. எங்களுடைய கட்சி அவ்வாறான ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் கூட்டாக தேர்தலிலே போட்டியிடுவதா, தனித்து போட்டியிடுவதா, கூட்டாக போட்டியிடுவதாக இருந்தால் யாருடன் கூட்டாக போட்டியிடுவது போன்ற பல தீர்மானங்களை எதிர்வரும் காலங்களிலே எடுக்க இருக்கிறோம்.
சமீபத்தில் நீங்கள் வழங்கிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் நீங்களும் வழங்கிய செவ்வி பிற்பாடு மக்கள் மத்தியிலே ஒரு வதந்தி ஒன்று பரவிக்கொண்டிருக்கிறது. நீங்களும் சுமந்திரன் அவர்களும் காலப்போக்கிலே சேர்ந்து பயணிக்கலாம் என்ற ஒரு பொய்யான வதந்தியா உண்மையான வதந்தியா தெரியவில்லை. ஆனால் வதந்தி பரவிக்கொண்டிருக்கிறது. அதுக்கான உங்களுடைய பதில்?
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் எங்களுடைய கட்சி எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டாக சேர்ந்து பயணிப்பதற்கு முழு உரித்தும் இருக்கின்ற கட்சி. வடமாகாண சபை தேர்தலை பொறுத்த மட்டிலே ஒரு விடயத்தை நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பல கூறுகளாக பிரிந்து நின்று தேர்தல் களத்தை சந்தித்தால் பாராளுமன்ற தேர்தலிலே அடைந்த பின்னடைவுகளை நாங்கள் மாகாண சபை தேர்தலிலும் தமிழ் மக்கள் அடைய வேண்டி ஏற்படலாம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். அந்த வகையிலே நாங்கள் கூட்டுகளுக்கு போக மாட்டோம் என்கின்ற முடிவு நாங்கள் இதுவரை எடுக்கவில்லை.
சுமந்திரன் அவர்கள் உங்களிடம் வந்து கூட்டணி சேர்ப்போமா என்ற கேள்வியை கேட்டால் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
ஆம், தமிழரசு கட்சி எங்களோடு கூட்டமைப்பதற்கு தயாராக இருந்து அவ்வாறான அழைப்பை விட்டால் நாங்கள் மிக திறந்த மனதோடு நாங்கள் பரிசீலிப்போம். எங்களுடைய பேச்சுவார்த்தை வெற்றியளித்தால் நாங்கள் கூட்டாக தமிழரசு கட்சியோடு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.